Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புது டாபிக் தான், speaking practice, how to ask questions. எப்படி வந்து கேள்வி கேட்குறது, எதில்? இங்கிலீஷில். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா நம்ம? Okay, first question, what did you do? நீ என்ன பண்ண? Where were you? நீ எங்கே இருந்த? When did you come? நீ எப்போ வந்த? நீ எப்போ வந்த? Who told you? யார் உன்கிட்ட சொன்னது? Where is your house? உன் வீடு எங்கே? Who is there? அங்கே யார்? What happened? என்ன ஆச்சு? What do you want? உனக்கு என்ன வேணும்? What are you thinking? நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? Who are you talking to? யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க நீ? What are you doing here? இங்கே நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? What are you talking about? எதை பற்றி பேசிகிட்டு இருக்க நீ? How much is this? இது எவ்வளோ? ஓகே வியூவர்ஸ், ஸோ இன்றைக்கி உள்ள கிளாஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்றைக்கி சொல்லி கொடுத்த வேர்ட்ஸு, சென்டென்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெயில் காலத்தில் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. பாய்.